ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நான் இப்போ என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் ஹோமில் இருக்கிறேன். சும்மா விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். வந்த இடத்துல என்னுடைய சிஸ்டர் சொல்லியிருந்தா, ரொம்ப போர் அடிக்குது, ஈவினிங் டைமுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இல்லாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. பட் நாங்கள் என்ன டிசைட் பண்ணல அது என்ன நாங்கள் செய்கிறதுன்னு சொல்லி. ஆனால் அப்படி ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஓகே, நாங்கள் அதை டிசைட் பண்ணிவிட்டு அதை நாங்கள் செய்யலாம். அதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கட்டாயம் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய ரெசிபியில் Beaf bistak செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிருக்குது. அதில் வந்து கரட்கிழங்கை கட் பண்ணி இந்த மாதிரி தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது லீக்ஸ் உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது கொஞ்சம் பச்சை மிளகாய், அதோட கொஞ்சம் வெங்காயம் தேவையான அளவு, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது தக்காளி பழம் உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துருங்க. அதோட உருளைக்கிழங்கு நாங்கள் பொரிச்செடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இறைச்சி உப்பு மஞ்சள் மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அடுத்தது தக்காளி சோஸ். இந்த பொருட்களை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு வந்து Beaf bistak செய்ய போகிறோம். Beaf bistak சொன்னால் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஓகே, நாங்கள் அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி இப்போ நாங்கள் உங்களுக்கு காண்பிக்க போகிறோம். நீங்களும் இதை பார்த்து உங்களோட வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அதில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயத்தை அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கி எடுங்க. இதே அளவு வெங்காயம் எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னும் வேறு எதாவது எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு பிறகு தேவைப்படும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த இறைச்சி அதுக்குள்ளே போட்டு இறைச்சியும் நல்லா வதக்கி எடுங்க. இறைச்சியை வதக்கின சில நிமிடங்களில் இறைச்சி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே நீங்கள் இறைச்சினுடைய பச்சைத்தன்மை போகும் வரைக்கும் அதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுங்க. இறைச்சி நல்லா வதங்கிட்டுது. இறைச்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த கரட்கிழங்கு அதுக்குள்ளே போட்டு அதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுங்க. கரட்கிழங்கு வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமென்றதால அதை ஃபஸ்ட்டுக்கு போட்டு அதை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கி எடுங்க. இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு, அதோட கொஞ்சம் மிளகுத்தூள், விரும்புகிறவங்க தனித்தூளும் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த கரட்டினுடைய பச்சை வாசம் போகும் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுங்க.
ஓகே, கரட்கிழங்கு நல்லா வதங்கிட்டுது. இப்போ நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழம், அதோட கட் பண்ணி வச்சுருந்த லீக்ஸ், வெங்காயம் ரெண்டையும் எட் பண்ணிடுங்க. சிலர் யோசிப்பீங்க எதற்காக ரெண்டு தரம் வெங்காயம் எட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி தாளிக்கும் போது போட்ட வெங்காயம் வந்து அது கரைஞ்சிரும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பிறகு தேவைப்படுமெண்டு. அந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு இப்போ நாங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே கையோட நீங்கள் கொஞ்சம் சோயா சோஸ் எட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுங்க. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் எட் பண்ண போகிறது தக்காளி சோஸ். இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருந்த தக்காளி சோஸை இந்த மாதிரி ஃபுல்லாக எட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டு அதே கையோடு நீங்கள் பொரிச்செடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கை அதுக்குள்ளே எட் பண்ணிவிட்டு அதை ஒரு 2-3 மினிட்ஸுக்கு வந்து அதே ஹீட்லேயே வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிளறி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட உங்களுடைய பீஃப் பிஸ்டெக் வந்து தயாராகிடும். இப்போ சூப்பரான டேஸ்டியான பீஃப் பிஸ்டெக் தயாராகிட்டுது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். ஃபைனலாக என்னுடைய சிஸ்டர் செய்த பீஃப் பிஸ்டெக் வந்து தயாராகிட்டுது. என்னுடைய ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். பார்க்கவே வாவ், சூப்பராக டேஸ்டியாக யம்மியாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பர் மட்டும் இல்லை, இதை வந்து உண்பதற்கும் கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும். என்னுடைய சிஸ்டர் இன்றைக்கு செய்த சூப்பரான ரெசிபி இதுதான். இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டு கொள்ளலாம், அல்லது நீங்கள் பிரெட் பன் அதன் கூடயும் இதை சாப்பிடலாம். இது உண்மைக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் இதை நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு மாதிரியே நாங்கள் செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கட்டாயம் உங்களோட வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு சும்மா நார்மலாகவும் சாப்பிடலாம், இல்லாட்டி பன் ப்ரெட்டை வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் அதை வச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். பக்கத்தில் சிரிப்பு காட்டக்கூடாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் கட்டாயம் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான். ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. நன்றி.